உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே நடக்கின்ற தொடர் ஆணவ படுகொலைகளை கண்டித்தும், ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்தும் பொருட்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், அதோடு மட்டுமல்லாமல் ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டத்தினை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையிலே குழு அமைத்திருக்கிறார். அந்த குழு விரைவாக அறிக்கை சமர்ப்பித்து அந்த சட்டத்தை விரைந்து நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டி வலியுறுத்தியும், திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலக்குண்டு அருகிலுள்ள ராமநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் படுகொலையை கண்டித்தும் வத்தலக்குண்டிலே மருத மக்கள் கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தினை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். என் இனமான உறவுகளே, காதல் என்பது இன்றைக்கு நேற்று நடந்தது கிடையாது. காதல் என்பது மனிதன் என்றைக்கு தோன்றினானோ அன்று முதல் மனிதர்களுக்குள் காதல் ஏற்படுகிறது. அந்த காதல் என்பது சாதி, மதம், இன, மொழி, இவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பொருளாதார பின்புல உள்ளவன் பொருளாதார பின்புல அற்றவன், இவன் உயர்ந்த சாதி மேல் சாதி கீழ் சாதி என்றெல்லாம் பார்த்து இந்த காதலெல்லாம் வருவது கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் இவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறி அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்த திருமணத்தை முடிந்தால் பெற்றோர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் அந்த பிள்ளையே வேணாம் என்று கூட ஒதுக்கி விடுங்கள். அதற்காக படுகொலை அளவிற்கு வெட்டி சாய்க்கும் அவர்களுக்கு அளவிற்கு இந்த நாட்டிலே அவர்கள் பெரிய தவறு செய்து செய்தது கிடையாது. காதல் என்பது பெரிய தவறு கிடையாது. இதைத்தான் தொடர்ந்து இப்படி எத்தனையோ நபர்கள் காதலித்து காதலித்த பெண்ணை ஏமாற்றி செல்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு நிம்மதியாக வாழ்கிறார்கள். தன்னுடைய காதலித்தவளை எப்படியாவதும் பல எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட தன்னுடைய உயிரை பணயமாக வைத்து அந்த பெண்ணை நாம் கடை இறுதி வரை வாழ வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே திருமணம் செய்து வாழ்ந்தவர்கள் தான் இன்றைக்கு அதிகமாக படுகொலை செய்யப்பட்டு பட்டிருக்கிறார்கள். அப்படி இருந்ததான் உடுமலைப்பேட்டை சங்கரை அதே மாதிரி தான் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதே போன்று நெல்லையிலே கவினும் அப்படித்தான் படுகொலை செய்யப்பட்டார். இன்றைக்கு தம்பி ராமச்ச ராமச்சந்திரன் அவர்களும் அப்படித்தான் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையில் அவரை திருமணம் செய்து அவர் ஒன்றும் நாடக காதல் செய்யலை. இப்போ காசுக்காக க காதலித்து திருமணம் செய்து பின்பு பணத்துக்காக அவர்கள் வந்து பேரம் பேசலை. உண்மையாக நேசித்தவள் கூட வாழ வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே வாழ்ந்தவர்கள் தான் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டு மரணித்திருக்கிறார்கள். இந்த படுகொலை என்பது மனித சமுதாயத்திலே நடக்கக்கூடாது. இதற்கு சாதி, மத, இன, மொழிகளுக்கு அப்பாற்பட்டு அனைவருமே குரல் கொடுக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் இதுதான் இறுதியாக இருக்க வேண்டுமே தவிர இந்த சம்பவங்களெல்லாம் தொடரக்கூடாது. இது முற்றிலும் மனித இனத்திற்கு, ஆனால் மனித நேயத்திற்கு எதிரான செயல்பாடு. ஆனால் இதுக்கெல்லாம் சில அமைப்புகள் சில பேர் வந்து ஆதரவு கொடுப்பது என்பது நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீங்கள் போய் காதலித்து பெற்றோர் மனதை துன்புறுத்தி நீங்கள் திருமணம் செஞ்சு கொள்ளிக்கான்னு சொல்லி நாங்கள்லாம் ஊக்கப்படுத்தலை. ஏன்னா என் பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்வது என்னவென்று சொன்னால், ஒரு தகப்பன் சின்ன வயசிலிருந்து பார்த்து வளர்த்து உங்களை படிக்க வைத்து ஆளாக்கி தன்னுடைய மகளுக்கு நல்ல ஒரு வரனை தேடி கொடுக்க வேண்டும் என்று பல கனவு கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருப்பார்கள். ஆனால் அதை மீறி நீங்கள் திருமணம் செய்தனுடைய விளைவுதான் அந்த கோபத்தின் உச்சகட்டம் தான் இன்றைக்கு மரணம் அளவிற்கு கொண்டு போய் விடுகிறது. ஆனால் இந்த கோபம் என்பது இந்த அளவிற்கு இருக்கக்கூடாது என்பதை தான், அந்த எதிர்ப்பு என்பது இந்த அளவுக்கு வரக்கூடாது என்பதை நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர, நீங்கள் காதலிங்கன்னு சொல்லி உங்களை ஊக்கப்படுத்தலை. காதலிப்பது என்பது அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே சூழ்நிலையிலே நீங்கள் தாய் தகப்பனை நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். முடிந்த அளவுக்கு சம்மதம் தெரிவி சம்மதம் வாங்குவதற்கான முயற்சியை நீங்கள் பண்ணணும். எப்படியாவது நீங்கள் வந்து அவருக்கு புண்படும் அளவுக்கு நடந்து கொள்ளும் விளைவுதான் இது போன்ற படுகொலைகள்லாம் நடக்கிறது. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல், படுகொலை செய்யப்படுவது இதை முற்றிலும் வந்து கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். பெண் பிள்ளைகளும் புரிதலோடு நீங்கள் செயல்பட வேண்டும். புரிதலோடு செயல்பட்டு தாய் தந்தையினுடைய பேச்சை நீங்கள் கேட்க வேண்டும். இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு குடும்பங்களும் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் அனாதையாக போய்விட்டது. ராமச்சந்திரன் இறந்து விட்டான், அவரை வெட்டி சாய்த்தவர்கள் சிறையில் சென்று விட்டார்கள். அந்த பெண் இன்றைக்கு அனாதையாக இருக்கிறாள். அங்கிட்டு போவதா இங்கிட்டு போவதான்னு தெரியாமல் இருக்கிறார். ஆக இந்த நிலைமையெல்லாம் மனித இனத்திற்கு வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய என்னை போன்றவர்களுடைய நோக்கமே தவிர, நீங்கள் போய் காதலிச்சு திருமணம் பண்ணி அவரை நான் வந்து மோட்டிவேஷன் பண்ண, காதலர் வந்து தடுக்க முடியாது, யாரும் அணை போட முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது. இருந்தாலும் கூட பிள்ளைகள் யோசித்து பார்க்க வேண்டும். தன்னுடைய தாய் தந்தைகளை யோசித்து பார்த்து எது நல்லது எது கெட்டது என்ற ஒரு சிந்தனைகளை நீங்கள் உங்கள் மனதிற்குள் புகுத்தி கொண்டு நடத்துங்கள் பெண்களை என்று சொல்லி உங்களுக்கும் நாங்கள் சொல்கிறோம். அதே வேளையிலே படுகொலை செய்யப்படுவது என்பது, ஆணவ படுகொலை செய்யப்படும் என்பது இது மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு மீறான ஒரு செயல்பாடு, மனித மனித நேயத்திற்கு மீறிய ஒரு செயல்பாடு. இதை கண்டிக்கும் விதமாக மீண்டும் இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வத்தலக்குண்டிலே மருத மக்கள் கழகம் என தலைமையிலே ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உறவுகளே, வணக்கம்.